அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் பார்த்துட்டு தான் உங்களுக்கான ஆக்சுவலான பல பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இந்த மூணு டீட்டெயில்ஸ், உங்களுடைய பெயர், நாலு டீட்டெயில்ஸுமே கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. தகுந்த கட்டணத்தை செலு செலுத்திவிட்டு முன்னனுமதி பற்றி என்கிட்ட நீங்கள் பேசலாம். நேரடியாக நான் வந்து நீங்கள் மீட் பண்ணால் சென்னையில் நங்கநல்லூரில் தில்லைகங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய இந்த காம்ப்ளெக்ஸ் நம்ம ஆஃபீஸ் இயங்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் நேரடியாகவும் வந்து என்னை நீங்கள் மீட் பண்ணலாம். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த வருஷத்துலேயே என்னுடைய லாஸ்ட் வார பலன் இதுதான். அடுத்த வருஷத்துலேருந்து நல்ல வார பலன் பார்க்கலாம். இந்த வருஷத்துடைய லாஸ்ட் வாரம் அப்படின்னு சொல்கிறதுனால அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இன் அட்வான்ஸ். ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you a very happy new year two thousand twenty four. இனி லைஃப்பில் எல்லாமே நல்லபடியாக இருக்கட்டும், நினச்ச காரியங்கள் எல்லாமே கைகூடட்டும். இருபத்தி ஆறாம் தேதி ஆருத்ரா தரிசனம். அதே மாதிரி முப்பதாம் தேதி சங்கடஹர சதுர்த்தி. விநாயகர் வழிபாடு, அவங்க அப்பா சிவன் வழிபாடு செய்வது, ஆருத்ரா தரிசனம் செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பொதுவாகவே அதாவது உடம்பில் இருக்கக்கூடிய அக்னி ஸ்வரூபம்னு சொல்லுவோம். நெஞ்சில் ஹா ஹார்ட்டில் பொதுவாக எந்த விதமான பாதிப்புகள் ஏற்படக்கூடாதுன்னா சிம்மத்தை ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு அஞ்சாம் வீடு. ஸோ சிம்மம் ஆக்டிவேட் ஆகணும்னா என்னென்னா ஆருத்ரா தரிசனம் செய்வது, அதாவது சிவபெருமான் வழிபாடு பண்ணுறது, அபிஷேக ஆராதனைகள் பண்ணுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த வாரம் மூணு முக்கியமான காம்பினேஷன் ஆஃப் கிரகங்கள் வேலை செய்கிறது. காலபுருஷனுக்கு எட்டாம் வீட்டில் சுக்கிரன் புதன் வக்ரம் அடைந்து வந்து உட்கார்றது. சுக்கிரன் வக்ரம் கிடையாது, புதன் வக்ரம், அது ரெண்டும் இணைகிறது. அதுக்கப்புறம் சுக்கிரனும் செவ்வாயும் இணைகிறது. அதுக்கப்புறம் ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் சூரியனும் சூரியனும் செவ்வாயும் சேர்கிறது. ஸோ அஷ்டமத்தில் சுக்கிரன் ப்ளஸ் புதன் வக்ரம், அதே மாதிரி அதே அஷ்டமத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் இணைகிறது. காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் சூரியனும் செவ்வாயும் இணைகிறது. ஸோ இதுதான் பேஸ். உங்கள் கிரகங்களுடைய இந்த வாரத்தோடைய பலன்களில் ரொம்ப முக்கியமான பேஸ் இதுதான்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் விஷயம் உடம்பு பத்திரமா பார்த்துக்கணும். சுக்கிரன் புதன் வக்கரம் பெற்றிருக்குன்னா யூரினரி இன்ஃபெக்ஷன், ட்ராக் இன்ஃபெக்ஷன், மறைமுகமான இடங்கள்ல பிரச்சனை, ஓவரான செலவு, வண்டி வாகனங்களில் விபத்து, பெண்கள் நிறைய மனக்கவலைகள் பெறக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். கவனமாக இருக்கணும். இரவு நேரத்தில் பயணம் ரொம்ப அதிகமான ஒரு என்ஜாய்மெண்ட்டு, அதனாலே உடம்பு கவனமாக இருக்கிறது. ரொம்ப ஹீட் உடம்புல அதிகரிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படும். காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீட்டில் சூரியனும் செவ்வாயும் இணைகிறதுனா பெரிய ஒரு கோவிலுக்கு போவீங்க. ராஜா கட்டியிருக்கக்கூடிய சிம்மாசனத்தை கட்டியிருக்கக்கூடிய ஒரு கோவில்களுக்கு சென்றுவது, அரசாங்கத்தின் மூலியமாக, கவர்மெண்ட் மூலியமாக, அப்பா மூலியமாக நடக்கக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய பேருக்கு பிரயாணங்கள், வெளிநாடு பிரயாணங்கள், யூகே செல்வதற்கான பிராப்தம் ஏற்படும். இப்போ மோரார்லெஸ் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டியது உடம்பு, ஹெல்த்து, மனசு. அதுக்கு என்ன பண்ணும்? வாக்கிங் செய்ய வேண்டும். சிம்பிள். ஸோ சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது ஐம்பது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு. அயோத்தியா ராமர் கோவில் ரொம்ப அதி விரைவாக நடந்துட்டு இருக்கிறது. கும்பாபிஷேகம் நடக்க போகிறது. எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு ராமபிரானை போய் பார்த்துட்டு வாங்க. மிகப்பெரிய ஒரு கர்ம பிராப்தம், நீங்கள் செஞ்சிருக்கக்கூடிய பாவங்கள்லாம் நிவர்த்தி பெறும். இப்போதான் நடக்கணும்னு இருக்கிறது. அது அது ஒரு பெரிய, இந்த டைமில் நம்ம இருக்கோங்கிறதே பெரிய ஒரு மகா புண்ணியம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு, ஆனால் உங்கள் ராசி லக்னத்திலிருந்து ஏழாம் வீடு. ஸோ வாழ்க்கை துணையோடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். நம்ம எதிர்பார்க்கறது ஒன்றா இருக்கும், ஆனால் நடக்கிறது ஒன்றா இருக்கும். தேவையில்லாத சிக்கல்கள், வாக்குவாதங்கள், சண்டைகள், வீட்டில் பெரியவங்களுடைய உடல்நிலைகளில் கவனம். இந்த மாதிரி பல விஷயங்கள் கொஞ்சம் நெகட்டிவாக தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். எதிர்பாராத தனலாபங்கள் வரும், ஆனால் சண்டையிட்டு எல்லா காரியங்களையும் முடிக்க வேண்டிய ஒரு நிலைமை வரலாம். ஏன்னா சந்திரனுடைய சஞ்சாரம் கிட்டத்தட்ட அதை தான் டெலிகாஸ்ட் பண்ணுறது. விலை உயர்ந்த பொருட்கள், டாக்குமெண்டேஷன் சார்ந்த விஷயங்கள், உடம்புல கால்சியம் சம்பந்தப்பட்ட சத்துக்கள், உடம்புல கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்ட டெஃபிஷியன்சி, இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம், கவனம், கவனம். சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு சதவீதம் இருக்கிறது. பொருளாதார ஏற்றம் எழுபது இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம்னு உங்களுக்கு சொல்லலாம், ஆனால் காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு. பயங்கர சண்டைகள் ஆகும், ஓவர் கடனாக இருக்கும், வே விடா பிடிவாதமாக சண்டை போடுவாங்க. அதாவது எங்கன்னா ஆஃபீஸில், வீட்டில் சாயந்தரம் ஏழு மணிக்கு அப்புறம் பயங்கர சண்டை வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதிர்பாராத எந்த கெட்ட விஷயத்துக்கும் நீங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது. வீட்டில் அத்தையுடைய உடல்நிலைகள், சித்தியோடைய உடல்நிலைகள், மாமாவுடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். என்னென்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் சூரியனும் செவ்வாயும் இணைகிறதுங்கன்னா மிதுனத்திலேருந்து பார்க்கும்பொழுது ஏழாம் இடம். ஸோ வாழ்க்கை துணைக்கு நல்ல லாபங்கள் கொடுக்கும். பெரியவங்க மூலியமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். ஆனால் உங்கள் உடம்பு கவனமாக இருக்கட்டும். நிறைய வயிறு பசி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். ஒரு சில பேருக்கு சர்ஜரி வரைக்கும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. இதுலேருந்து வெளியே வரணும்னா மிருத்யுஞ்சயன் வழிபாடு பண்ணுறது.
மிருத்யுஞ்சய ஜபம் பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம்னு சொல்லும்பொழுது கிட்டத்தட்ட ஐம்பது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம்னு எப்பவுமே பிரச்சனை தான். அது ஏன்னா எட்டாம் இடம் காலபுருஷனுக்கு எட்டு. அதனால் வாழ்க்கை துணைக்கு உடல்நிலைகள் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனங்களில் கவனமாக போக வேணும். சுக்கிரன் புதன் வக்கரம் வரும்பொழுது பிரேக்கு, கிளச்சு இந்த மாதிரி விஷயங்கள் வேலை செய்யாமல் போயிடும். இன்னொன்று, வண்டி வாகனங்கள்னால தண்ட செலவுகள் ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு எதிர்பாராத நஷ்டங்கள், பெண்களுக்கு மனக்கவலைகள், மனக்லேசங்கள், கொஞ்சம் அந்த டிப்ரெஷன் மாதிரி விஷயங்கள்லாம் வருவது. புதிய வேலைகளுக்கு பாஸுக்கும் உங்களுக்கும் ஒரே சண்டை தகராறுகளாக இருக்கும். ஒரு சில பேருக்கு வெளிநாடுகள் செல்லக்கூடிய ஆப்ஷன் ஏற்படும். ஆனால் வீட்டில் ஒருத்தரை விட்டுட்டு இன்னொருத்தர் போக வேண்டியதாக இருக்கும். ஓவர்லோடு, ஓவர் ஒர்க் ப்ரெஷர், பயங்கர டென்ஷன். இன்னொன்று, அஷ்டமத்தில் சனி வேற உங்களுக்கு தாண்டவம் ஆடின்னு இருக்கு. எல்லாம் சேர்ந்து ஒரே தமட்டை அடிக்கிற மாதிரி இருக்கும். ஐயோ அம்மா முடியலடா கடவுளே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன பண்ணணும்? பார்வதி தேவி வழிபாடு, சிவன் பார்வதி வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது எழுபது சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எண்பத்தஞ்சு சதவீதம். தைரியமா இருங்க, ஒன்றாகாது. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நாலாம் இடம்ங்கிறத பொதுவாக சுகஸ்தானம்னு சொல்லுவோம், மாத்ருகாரகன்னு சொல்லுவோம். ஸோ அம்மாவுக்கு பிபி சுகர் குப்புன்னு ஏறும். ரெண்டாவது அம்மாவும் அதே மாதிரி ரத்த பந்த உறவுகளும் உங்களுடைய நெஞ்சு சம்பந்தப்பட்ட பகுதியும் எதிர்பாராத கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல், ஷார்ட் சர்க்கியூட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள். ரொம்ப முக்கியமான பெரிய பெரிய இன்ஸ்ட்ருமெண்டேஷன்லாம் கவனமாக வச்சுக்கணும்னு சொல்லலாம். ஏன்னா எங்கேயாவது மழை வர்றது, ஏதோ புயல் அடிக்கிறது, ஏதோ ஒன்று நடந்து அதில் சின்ன டிஸ்டர்பன்ஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தண்ட செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. பண இழப்புகள், மாத்ருகாரகன் அம்மாவுடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, உங்கள் பிளான் எதையுமே வந்து செயல்படுத்த முடியாமல் தடைப்பட்டுட்டே இருக்கும், முடிக்க முடியாது. ஆனால் பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் உங்கள் ராசிநாதன் நல்லா இருக்கிறனால உங்களுக்குன்னு ஒரு புத்தி, உங்களுக்குன்னு ஒரு சாத்துரியம், அதை நீங்கள் நல்லா எடுத்துகிட்டு போவீங்க. ஒரு ஃபாஸ்ட்னஸாக முடிக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. ரத்த பந்தங்களையும் சொந்த பந்தங்களையும் நம்பாதீங்க, பக்கத்தில் வச்சுக்காதீங்கன்னு நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்னு சொன்னால் கிட்டத்தட்ட எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிதம்பர நடராஜர் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூக்கு தொண்டை வாய் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து சேரும். தொண்டை அடைச்சிக்கும் அப்படின்றப்பீங்க. இஎன்டி தொந்தரவுகள் வரும். ஒரு சில பேருக்கு ரொம்ப அதிகமான கோல்டு, ஓவராக வந்து ஸ்வீட்டு அது இதுன்னு போட்டு அடித்து துவம்சம் பண்ணிவிட்டு உங்களுக்கு தொண்டை டிஸ்டர்பன்ஸ் வேறு வரும். ஒரு சில பேருக்கு வந்து இதெல்லாம் தேவையாங்கிற மாதிரி வரும். ஒரு சில பேருக்கு பேர் கெடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்களும் கவனமாக ட்ரைவ் பண்ணணும், கவனமாக ட்ரைவ் பண்ணணும்.
நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் இருக்கிறது. வீடு மனை வாகனங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ஸ் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது உதிரி பாகங்கள் ஹேண்டில் பண்ணும்பொழுது கவனமாக இருக்கணும். கிச்சனில் வேலை செய்யும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய பெண்கள்னு சொல்லலாம். ஒட்டு மொத்தம் பார்க்கும்பொழுது அந்தளவுக்கு சிறப்பாக இல்லை இந்த வாரத்து இந்த மா இந்த வருஷத்தோட எண்டு அந்தளவுக்கு சூப்பராக இல்லை, கவனமாக இருக்கணும். சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது அறுபது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் இனிமை தேவை. கண்டிப்பாக நாக்கில் முகத்தில் பிரச்சனை கொடுக்கும். முகத்தில் பருக்கள் தழும்புகள் மாறி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு சூட்டினால சூட்டு கொப்பளங்கள் வரும், ரொம்ப கவனமாக இருக்கணும். புதன் வக்கரம் பிறந்தனால நாக்கில் புண்ணு வர்றதற்கும் கன்னங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஒன்று, பணம் வேண்டானாலும் பயங்கரமாக செலவாகும். ஏன் அப்படி செலவாகுதுன்னு தெரியாது, ஆனால் செலவாகும். தண்ட செலவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இன்னொன்று, மூன்றாம் இடம் நல்லா இருக்கிறது. அதனால் நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகம், கவர்மெண்ட் போஸ்டிங்கு, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மாமனார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் மிக பிரம்மாண்டமாக நடக்கும். ஓரளவுக்கு பரவாயில்ல. ஸோ சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட எழுபது சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது எழுபத்தி ஐந்து சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தலைவலி வேதனைகள், பயங்கர கோல்டு இன்ஃபெக்ஷன்ஸு, மூக்கு ஃபுல்லாக அப்படியே பிளட், அது கோல்டு அப்படியே போய் அடைச்சிருக்கும். நிறைய பேருக்கு இந்த சைனஸ் சம்மந்தப்பட்ட உபாதைகளினால் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ரெண்டாவது, இந்த எப்படி இதை வந்து வெளியே வரதுன்னு தெரியலங்கிற மாதிரி கஷ்டப்படுனா, வக்கரம் பெற்றக்கூடிய புதன் என்ன பண்ணுன்னா அது துவாரத்தை அடைக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு மறைமுகமான பகுதிகளில் பிரச்சனைகள் கொடுக்கும். எதிர்பாராத சில விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. உங்களுடைய இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் இருக்கிறதுனால பயங்கர கோபத்தினால பேசுவீங்க. ஏன்னா உடம்பு சரியில்லை ஆட்டோமேட்டிக்காக கோபம் ஜாஸ்தியாக வரும். வடு வயிறு பசி எடுத்தாலும் ஓவராக கோபம் வரும். பொதுவாக உங்களுக்கு கோபம் ஏன் வராதுங்கிற டெஃபினேஷன் யாருக்கும் தெரியாது. ஆனால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது கம்மியாக இருக்கிறது. உடம்புங்கிறது பெண்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லலாம். மற்றபடி இந்த ஒரு வாரத்தில் கண்டிப்பாக நெகட்டிவான விஷயங்கள் நிறைய கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. இதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும்னா கால பைரவர் வழிபாடு பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. சந்தோஷம் அறுபது, பொருளாதார ஏற்றம் எழுபது. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மறைமுகமாக இருக்கக்கூடிய இடுப்புப்பட்ட ஆசனவாயு சம்பந்தப்பட்ட பகுதி, கால் பாதம் சம்பந்தப்பட்ட பகுதிகளில் கவனமாக இருக்கணும். சில இடங்களில் செப்சிஸ்ன்னு சொல்லுவோம், அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு அந்த கட்டி மாதிரி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, கவனமாக இருக்கணும். பிபி சுகர்லாம் இருக்கிறவங்களுக்கு கரெக்டான டைமுக்கு சாப்பாடு, கரெக்டான டைமுக்கு மெடிசன் எடுத்துக்கொள்ள வேண்டும். உடம்புல எல்லா வீரியமும் அதிகமாக இருக்கும், அதனாலே பிரச்சனைகள் இருக்கும். ஸோ பெண்களுக்கு மாதவிடாய் சம்பந்தப்பட்ட வலி வேதனைகள் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. செலவுகள் லெவலுக்கு மீறி போயின்னு இருக்கும். நைட்டு தூக்கம் வராது.
இன்னொன்று, லக்னத்திலேயே சூரியனும் செவ்வாயும் இருப்பது அப்படிங்கிறது ஒரு விதத்தில் யோகம், தப்பு கிடையாது. ஆனால் தீர்த்த யாத்திரைகள், ஆன்மீகங்களில், பயங்க பயணங்களில், கோவில்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப அதிகமான ஈடுபாடாக இருக்கும். ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. சந்தோஷம்னுங்கும் பொழுது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதுனால ஒரு ஐம்பத்தஞ்சு பர்சன்ட், பொருளாதார ஏற்றம் அறுபத்தஞ்சு பர்சன்ட். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கால் முட்டி பயங்கர வலி வேதனைகள், நரம்பு கோளாறுகள், லிகமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்களில் சைலன்சர் அடிச்சுக்கிறது, ஆர் கால் எங்கேயாவது அடிச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுப்படியில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் தயவு செய்து கவனமாக இருக்கணும். இதெல்லாம் சரியில்லையா தூக்கி போட்டு புதுசாக வாங்கிக்கிறது நல்லது. தண்ட செலவுகள், அதாவது மெயின்டெனன்ஸ் சம்பந்தப்பட்ட செலவுகள் செய்து கொள்வது நல்லதுன்னு சொல்லலாம். இன்னொன்று, உங்களுடைய பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சேர்ந்து இருக்கிறதுங்கிறது ஜலதோஷம் பிடிக்கும், உடம்பு ஹீட் ஆகும். ரெண்டாவது, பயணங்கள் நிறையா பண்ணுவீங்க. ஆன்மீக பயணங்களினால் சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. ஸோ மோரலஸ் கம்பேர் பண்ணும்பொழுது சொந்த ஊரை விட்டு வெளியே போகிறது, நாட்டை விட்டு வெளியே போகிறது, பயணங்கள் மேற்கொள்வது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. உடம்பு மட்டும் கவனமாக பாருங்கள். கால் முட்டி, நண்பர்கள், மூத்தவங்க, பெண்கள், அதாவது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கக்கூடிய பெண்கள், இவங்களுடைய உடல்நிலைகளையும் அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்லையும் நிறைய பிரச்சனை கொடுக்கும், கவனமாக இருக்கணும். சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட அறுபத்தைந்து சதவீதம், பொருளாதார ஏற்றம் எழுபத்தைந்து சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பதினோராம் இடம் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறது. அதனால ப்ரமோஷன் கிடைக்கலாம். ஒரு சில பேருக்கு வண்டி வாகனங்கள் பெரிய யோகத்தை கொடுக்கலாம். கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கலாம். ஒரு சில பேருக்கு எதிர்பாராத வெற்றிகள் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருக்கலாம். ஆனால் தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய இந்த பத்தாம் இடம் வீக்காக இருக்கு. அப்போ தொழிலில் நிறைய சங்கடங்கள் ஏற்படலாம், அவமானங்கள் ஏற்படலாம். ஏன்னா சுக்கிரன் ப்ளஸ் புதன் வக்ரம் பெற்றிருக்கிறது. வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். அதே மாதிரி மறைமுகமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கால், பாதம், தொடை சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம். வீட்டில் பெண்கள்னால நிறைய கஷ்டங்கள் கொடுக்கலாம். ஸோ இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓவராக ஸ்ட்ரெஸ் இருக்கும். உடம்பு கவனமாக பார்த்துங்க. வீட்டில் இருக்கிற பெரியவங்களுடைய உடல்நிலை கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த வாரம் அந்தளவுக்கு சிறப்பாக கிடையாது. எல்லாருக்கும் அதான் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் நம்ம வந்து பார்த்து நடந்துக்கிறது நல்லது. சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது எழுபது, பொருளாதார ஏற்றம் எழுபத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அப்பாவுடைய உடல்நிலைகள், இடுப்பு புட்டம், ஆசன வாயு சம்பந்தப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பயணங்கள்ல நிறைய தடைகள், லாங் டிராவல் போகும்பொழுது கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு எல்லை தெய்வத்துக்கும் வணங்கி வணங்கிட்டு போகிறது நல்லது. எந்த விதமான கெட்ட பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் கவனமாக இருக்கணும். முக்கியமான அரசியல் சம்மந்தப்பட்ட, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட தொடர்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். வேலை கிடைக்கிறதுலேருந்து, தொழில் அமையிறதுலேருந்து, நல்ல ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கறதுலேருந்து, பொறுப்பு அமையிறதுலேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஒரு சில பேருக்கு முடி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு ஹெரிடிட்டரியாக இருக்கக்கூடிய பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இப்போ காலகட்டங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது ஒரு நாற்பது பர்சன்ட் தான் இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மன் வழிபாடு, அம்பிகை வழிபாடு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த வழிபாடு. அதை மட்டும் நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. ஸோ சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது எழுபது, பொருளாதார ஏற்றம் எழுபத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த வாரம் ஓவரால் எல்லாருக்கும் ஒரு அளவுக்கு ஓரளவுக்கு தான் இருக்கிறது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அனைவருக்கும் எந்த விதமான கெட்ட பலன்களும் நடக்கப்படாது அப்படிங்கறக்காக எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.